Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண நாள் கிடையாது, மிக மிக எச்சரிக்கையான நாள். இன்றைக்கி என்ன அப்படி எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி தேதி வந்து செப்டம்பருடைய இருபத்தி ஆறாம் நாள், தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய பத்தாம் நாள், கிழமை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை சாதாரண வெள்ளிக்கிழமை கிடையாது, நவராத்திரியுடைய நான்காம் நாள் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை. ஸோ இன்றைக்கி நவராத்திரி நான்காவது நாள் வெள்ளிக்கிழமை வந்ததுனால இன்றைக்கி மலர் பிரசாதம், நிறம், கோலம் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படிங்கிற முழு விவரத்தை சொல்ல போகிறேன். நீங்கள் நவராத்திரி விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் அந்தந்த தெய்வத்தை வணங்குவது நல்லது. நவராத்திரிங்கிறது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒன்பது நாட்கள். புரட்டாசி மாதத்தில் அமாவாசை முடிஞ்சு பிரதம தொடங்குதில்ல, அந்த பிரதமைக்கு அடுத்த நாள்லேருந்து விஜயதசமி வர்ற வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது நாட்களுமே நவராத்திரி நாட்கள் என்று அழைக்கப்படுது. நவராத்திரிங்கிறது பொதுவாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்கிறது குறிப்பிடப்படுது. இந்த நவராத்திரி விரதம் இருக்கிறது அந்த சாட்சாத் அம்பாலே இருக்கணும் என்பது குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால் எல்லார் வீடுகள்லையுமே பெரும்பாலும் நவராத்திரி விரதம் இருக்கப்படும். நவராத்திரியை வந்து கொலு வைத்து சில பேர் வழிபாடு செய்வாங்க. சில பேர் நவராத்திரி கொலு வைத்து வழிபாடு செய்யாமல் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ படங்களையே நவராத்திரியில் வந்து அம்மனை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி வழிபாடு செய்வாங்க. ஸோ இது அவங்கவுங்க விருப்பத்துக்கேற்ப வழிபாடு செய்யப்படும். ஸோ அதனால் நவராத்திரியில் ஒவ்வொரு நாள் என்னென்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு வரேன். அதில் இன்றைக்கி நான்காம் நாள் வழிபாடு வந்து சொல்ல போகிறேன். இந்த நான்காம் நாள் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையாக வருது. அதனால் இன்றைக்கி வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 சிறப்பு. ஸோ இன்றைக்கி எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நவராத்திரியுடைய நான்காம் வழிபாடு கண்டிப்பாக அனைவரும் செய்து பயன்பெறணும். ஸோ எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அதே போல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால தப்பி தவறி இந்த சில விஷயங்களும் பெண்கள் செய்யக்கூடாது. அதெல்லாம் என்னங்கிறதையும் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். நவராத்திரியுடைய முதல் மூன்று நாட்களில் துர்காதேவியை வழிபட்டு முடித்திருப்போம். இப்போ வழிபாடு முடித்த பிறகு நான்காவது நாளான இன்றையிலிருந்து மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு நவராத்திரியின் நான்காவது நாளில் என்ன மலர் பழம் படைத்து என்ன நைவேத்தியம் படைத்து என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். நவராத்திரி என்பது முப்பெரும் தேவியர்களை வழிபடுவதற்கான காலமாகும். முப்பெரும் தேவியர்களில் முதலாவதாக வருவது துர்காதேவி. வழிபாட்டின இந்த துர்காதேவிக்கு நிறைவு செய்து அடுத்ததாக லக்ஷ்மி தேவியை வழிபாடு தூங்கக்கூடிய நாளை நவராத்திரி நான்காவது நாள் என்று இன்றை சொல்லலாம். ஆக்சுவலி செல்வத்துக்கு அதிபதியான தேவி என்பதால் மகாலட்சுமியை அனைவருக்குமே பிடிக்கும். செல்வம் என்றதும் பலரும் பணம், நகை, சொத்து உள்ளிட்டவை தான் நினைக்கிறோம். ஆனால் செல்வங்கள் மொத்தம் எட்டு வகையாக இருக்குது. நம்மளுடைய சாஸ்திரங்களில் எட்டு வகை செல்வத்தை பெறணுங்கிறது சொல்லப்படுது. நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, குழந்தை, மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, வெற்றி, குறைவில்லாத உணவு, பணம், நிறைவான வாழ்க்கை ஆகிய எட்டு வகையான விஷயங்களை தான் அஷ்ட செல்வங்கள் என்று அழைக்கப்படுது. அதை அருளக்கூடிய லக்ஷ்மி தேவியின் எட்டு வடிவங்களை தான் அஷ்டலக்ஷ்மிகளாக வழிபாடு செய்கிறோம். அதனால் லக்ஷ்மி தேவியிடம் வேண்டிக் கொள்ளும்போது நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அதற்கு தேவையான பணத்தையும் அருள வேண்டும் என பிரார்த்தனை செய்ய வேண்டும். இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னா நான்காவது நாள் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி உகந்த நாளாக வந்திருக்கு. அதனால் இன்னைக்கு நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப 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 சக்தி வாய்ந்த நாள். நவராத்திரியின் நான்காம் நாளில் அம்பிகையான மகாலட்சுமியின் திருநாமத்தில் இன்னைக்கு அலங்காரம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நவராத்திரியின் ஒவ்வொரு நாளுக்கு உரிய மலர் பழம் கிடைக்கவில்லை என்றாலும் அந்த நாளுக்குரிய பிரசாதம் செய்து படைத்து வழிபாடு செய்யணும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்ன முடிகிறதோ அந்த பொருட்களை கண்டிப்பாக வைத்து எளிமையாக அம்பிகையை வழிபட்டால் அதை ஏற்றுக்கொண்டு அருள் செய்வாள் தாய். நம்மளுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைவதற்கு என்ன தேவையோ அதை அருள வேண்டும் என்று மகாலட்சுமியிடம் வேண்டிக் கொள்ளக்கூடிய நாள் தான் இந்த நாள். இந்த நாளில் என்ன பிரசாதம் மலர்கள் படைத்து மகாலட்சுமி எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இப்போ சொல்கிறேன். தெளிவாக அதை தெரிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அம்பிகையுடைய பெயர் வந்து மகாலட்சுமி. அதாவது அம்பிகை இன்னைக்கு மகாலட்சுமியாக பாவித்து வழிபாடு செய்யணும். இன்றைக்கி கோலம் வந்து என்ன கோலம் போடணும்னா படிக்கட்டு வகை கோலம் வந்து இன்றைக்கி அம்பாளுக்கு போடணும். இன்றைக்கி மலர் வந்து அம்பாளுக்கு என்ன வைக்கணும்னா ஜாதி மல்லி இருக்குல்ல, அதை வந்து வைக்கணும். அப்புறம் இலை வந்து இன்றைக்கி என்ன இலை வைக்கணும்னா கதிர் பச்சை இலையை வைக்கணும். நெய்வேத்தியம் இன்றைக்கி என்ன வைக்கணும்னா கதம்ப சாதம் வைக்கணும். சுண்டல் என்ன வைக்கணும்னா பட்டாணி சுண்டல் வைக்கணும். பழம் இன்றைக்கி என்ன வைக்கணும்னா கொய்யா பழம் வைக்கணும். ராகம் இன்றைக்கி என்ன பாடணும்னா பைரவி பாடணும். நிறம் என்ன நிறம் யூஸ் பண்ணணுன்னா கருநீலம். இன்றைக்கி அம்பாளுக்கான முழுசாக செய்ய வேண்டியது இதுதான்.
அப்புறம் இன்றைக்கி சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து சொல்கிறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. மகாலட்சுமி மந்திரம் வந்து ஹோம் க்ரீம் யாம் யம் வைஷ்ணவியே, இந்த மந்திரத்தை கண்டிப்பாக இன்றைக்கி அம்பாளுக்கு முன்னாடி சொல்ல வேண்டும். அப்புறம் ரெண்டாவது லக்ஷ்மி காயத்ரி மந்திரத்தை கூற வேண்டும். மூணாவது வந்து லக்ஷ்மி காயத்ரி மந்திரத்தோடு சக்தி வாய்ந்த மகாலட்சுமி மந்திரம் தெரிஞ்சால் அதையும் சொல்ல வேண்டும். அப்புறம் மகாலட்சுமியுடைய பிஜ மந்திரமும் சொல்லணும். ஆக மொத்தம் இன்றைக்கி இந்த நான்கு மந்திரத்தை கண்டிப்பாக வந்து சொல்லணும். நவராத்திரியுடைய நான்காம் நாளில் இன்றைக்கி லலிதா சகஸ்ராமம், கனகரத சோஸ்திரம் உள்ளிட்ட மந்திரங்களை கூட பாராயணம் செய்யலாம். இல்லை எதுவுமே உங்களுக்கு தெரியாது, எதுவுமே உங்களுக்கு பண்ண முடியாது அப்படின்னா மகாலட்சுமியுடைய நூற்றி எட்டு திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். அது செய்தாலே மிகவும் சிறப்பான பலன் கிடைக்கும். அதனால் அது மட்டுமாவது செய்யுங்க. ஆக்சுவலி நீங்கள் நவராத்திரி கொலு வைத்தாலும் வைக்காமல் இருந்தாலும் இன்றைக்கி நான்காவது நாளில் மகாலட்சுமியை நான் சொன்ன முறையில் வழிபாடு செய்யணும். ஒரு கொய்யா பழம் வைத்து கதம்ப சாதம் ரெடி பண்ணி அதை மட்டும் அம்பாளுக்கு படைத்து வழிபாடு செய்யணும். வீட்டு பூஜரையில் விளக்கேற்றி அந்த விளக்குடைய ஒளியில் அந்த அம்பாள் குடியிருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி நான் சொன்னதை வந்து செய்யணும். இந்த மாதிரி சிம்பிளாக இன்றைக்கி வழிபாடு செய்து அம்பாளுடைய அருளை பெறுங்க. இன்றைக்கி நவராத்திரியுடைய நான்காம் நாள் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால சில விதிமுறைகளை கண்டிப்பாக இன்றைக்கி ஃபாலோ பண்ணும். அதில் ஃபஸ்ட்டு என்னென்னா, இன்றைக்கி சில விஷயங்கள் செய்யக்கூடாது. என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி வீடை க்ளீன் பண்ணுறது கூடாது. வீடு க்ளீன் பண்ணுறது நேற்றே பண்ணியிருக்கணும், இன்றைக்கி பண்ணக்கூடாது. கிச்சனையும் க்ளீன் பண்ணக்கூடாது, வீட்டுடைய எந்த பகுதியும் க்ளீன் பண்ணக்கூடாது. ஒட்டர் அடிக்கிறது, வீட்டை வந்து மாப் போடுறது, இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சமையல் செய்யும்போது பருப்பில் தான் வந்து குழம்பு வைக்கணும். காரக்குழம்பு, மோர் குழம்பு அந்த மாதிரி குழம்புகள் வந்து வைக்கக்கூடாது. அது வைக்கிறது ரொம்ப பாவம். அதனால் அந்த மாதிரி குழம்புகள்லாம் வந்து வைக்கக்கூடாது. வைக்கக்கூடிய குழம்புகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பருப்பு குழம்பாக மட்டும்தான் இருக்க வேண்டும். மைசூர் பருப்பு அந்த மாதிரிலாம் பயன்படுத்தக்கூடாது. சாதாரணமாக நம்ம பயன்படுத்துகிறோம்ல அந்த பருப்பை பயன்படுத்தி தான் இன்றைக்கி குழம்புகள்லாம் ரெடி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை இன்றைக்கி பெண்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இது வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாளுங்கிறதுனால தான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுக்கேற்ப இன்றைய நாளில் செயல்படுங்க.
இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இன்றைக்கி நவராத்திரியுடைய நான்காம் நாள் என்ன விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை பண்ணி பயன்பெறட்டும். மேலும் இது போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.